வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ரசாயனம் கலந்த பாலின் அறிகுறி என்ன? மஞ்சள் நிறம், எண்ணெய், வாசனை, இனிப்பு. சரியான விடை எண்ணெய். அதிகமாக பதற்றம் உள்ளவர்க்கு ஏற்படும் நோய் எது? மறதி, நீரிழிவு நோய், தலைவலி, ஒவ்வாமை. சரியான விடை மறதி. சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளில் இருந்து விடுபட சிறந்த வழி எது? வேப்பிலை, ஓமம், வாழைத்தண்டு, துளசி இலை. சரியான விடை வாழைத்தண்டு. ஃப்ரீசரில் வைத்தால் உறைந்து போகாத உணவு எது? தேன், பால், இறைச்சி, மீன். சரியான விடை தேன். உடலை மெலிதாக்க சிறந்த பானம் எது? கரும்புச்சாறு, கேரட் ஜூஸ், இஞ்சி டீ, லெமன் டீ. சரியான விடை இஞ்சி டீ. ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை கிளாஸ் தண்ணீர் குடிப்பது நல்லது? ஒரு கிளாஸ், இரண்டு கிளாஸ், மூன்று கிளாஸ், நான்கு கிளாஸ். சரியான விடை ஒரு கிளாஸ். தேநீருடன் சாப்பிடக்கூடாத உணவு எது? பிஸ்கட், ரொட்டி, நட்ஸ், வடை. சரியான விடை நட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சிறந்தது? இஞ்சி, வெந்தயம், தக்காளி, எள்ளு. சரியான விடை இஞ்சி. புரதப்பொடி இல்லாமல் தசையை வளர்க்க உதவும் உணவு எது? முட்டை, பால், காளான், மாட்டிறைச்சி. சரியான விடை காளான். பாத்திரம் கழுவும் ஸ்க்ரப்பரால் ஏற்படும் நோய் எது? தொற்று, சிரங்கு, ஜலதோஷம், ஸ்ட்ரோக். சரியான விடை தொற்று. குளவி வீட்டில் கூடு கூட்டினால் என்ன பலன்? குழந்தை பாக்கியம், மரணம், பேரதிர்ஷ்டம், வறுமை.
சரியான விடை குழந்தை பாக்கியம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.